என்ன பண்றீங்க?
இது அந்த மா இலை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு மாட்டு பொங்கல். நம்ம மாட்டு கொட்டாய்க்கு தான் வந்திருக்கோம். நம்ம நிலத்துல வந்து மாட்டு பொங்கல் எப்படி கொண்டாடுறோம் நம்ம அப்படின்னு பார்க்கறதுக்காக இங்கே வந்துட்டோம். இப்போ வந்து தோரணம் கட்டுறதுக்காக வெக்கிப்பெரு எடுத்து அதை சுற்றி சுற்றி கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி சுற்றி வச்சுட்டு இருக்கிறோம். அப்படியே இந்த பக்கம் பாரு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த சாணியை நல்லா ரவுண்டாக பண்ணி இதில் தான் பூவெல்லாம் சொருவி வைக்க போகிறோம். சாணத்தில் பூ சொருவி வைக்க போகிறோம். ரெண்டாவது வந்து கோலம் போட போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கோலம் போடலாம். சின்னதாக ஒரு கோலம் போட்டு கலர் எல்லாம் அடிக்கலாம்.
తలుపు పైన పెట్టి సుకును ఆపద మరి టెంకాయ సుకును మరి.
என்ன
மாட்டை வந்து கழுவி நிற்கிறாங்க.
பாண்டி ఉంటే కడుగుతాం.
மாட்டை குளிக்க வைக்க போறாங்க இப்போ. கீழே இறங்குறதுக்கே பயப்படுது மாடு. இப்போ குளிக்க வைக்கிறாங்க பாரு. போர் தண்ணி தான், போர் தண்ணி எடுத்து அப்படியே குளிக்க வைக்கிறாங்க. மாடு ஃப்ரெஷ்ஷாக ஆயிடுச்சுன்னு நேற்று கழுவுனாங்க. பட் இருந்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தேய்ச்சி குளிக்க வச்சு மஞ்சா குங்குமம் எல்லாம் வைக்கணும். போர் பைப்லேயே நல்லா தண்ணி எடுத்து சூப்பராக மாட்டை கழுவிட்டாங்கோ. நேற்று கழுவி வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் மாடெல்லாம். பட் இருந்தாலும் இன்னைக்கு மாட்டு பொங்கல் இல்லையா, அதனால இன்னொரு வாட்டி கழுவிட்டு இருக்காங்க. தலை ஆட்டுது, முகத்து மேலெல்லாம் தண்ணி வீந்துச்சுன்னு. குளிச்சாச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. ரெண்டு மாடு குளிச்சாச்சு. இப்போ நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு விறகெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஒரு மாடு கட்டிட்டு இன்னொரு மாடு இப்போ குளிக்க போகிறது. அது பிளாக்கும் ஒயிட்டும் அந்த மாடு தான் இப்போ கூட்டிகிட்டு வர போகிறாங்க. குளிக்கிறதுக்கு கஷ்டப்படுது, ஜில்லுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு.
கட் பண்ணிக்க தனியா ஷார்ட்ல போடுறியா?
அது போட்ட மீறி அடிக்காதீங்க, அதுக்கு பயம். தனியே మూతి కొట్టద్దు కుట్టి నిండా.
நல்லாவே மேலும் நல்லா నీళ్ళు గమ్మని కనుమూసుకుంటుంది.
பின்னாடி கொஞ்சம் சாணி இருக்குது, கழுவணும்.
ఏమన్నా ఎత్త రావాలన్నా నాకు ఫోన్ చేసిరి.
பொங்கல் கழுவுறதுக்கு அரிசி எல்லாம், பொங்கல் வைக்கிறதுக்கு அரிசி எல்லாம் கழுவிட்டு இருக்கோம்.
நம்ம இந்த குண்டாம்ல தான் பொங்கல் வைக்க போறோம்.
ఏయ్, ఇంకే
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பொங்கல் வைக்க போறோம். பொங்கல் குண்டாம் தான் இப்போ பற்ற வைக்க போறோம். கற்பூரம் வச்சுட்டு பற்ற வைக்க போறோம்.
ఈ పక్క చాలు.
இங்க கிட்ட காமி. மொல்லமா, மொல்லமா.
ఉషేస్తున్నా? ఆహా, దాన్ని ఉషే.
ஹாப்பி மாட்டு பொங்கல். அந்த விறகெல்லாம் கொஞ்சம் ஈரமா இருக்கு. ஹாய், வணக்கம். பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல். எல்லாரும் சொல்லுங்க. பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்.
மாடு கழுவியாச்சு. இன்னும் மஞ்சள் பூசி பொங்கல்லாம் வைக்கணும், பூ வைக்கணும் மாட்டுக்கு.
சரி.
గమ్ము అంటుంది.
ముందు దొలకపోయి చూస్తుంది.
ஃப்ரெண்ட்ஸ், டிராக்டரெல்லாம் நம்ம டிராக்டரும் இன்னைக்கு க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறோம். மாட்டு பொங்கல் அன்னைக்கு டிராக்டரும் சேர்ந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். பாருங்க.
ஆத்துல பாரு, தண்ணி எவ்வளோ போய் நிற்குது.
ம்.
பாருங்க, டிராக்டர் தண்ணி எல்லாம் அடிச்சுன்னு போய் நிற்குது. யானை தண்ணி போகிற மாதிரி அடிச்சுன்னு போய் நிற்குது.
சாணியில் இப்படி தான் ஏற்று நல்லா சொருவி வச்சுட்டு கோலமெல்லாம் போடுவோம். எங்கள் மாமியார் தான் சொருவிட்டு இருக்காங்க. நம்ம இந்த கோலத்துக்கெல்லாம் கலர் அடிக்கலாம். ஹாப்பி மாட்டுப் பொங்கல் சொல்லுங்க. ஹாப்பி மாட்டுப் பொங்கல். எங்கள் மாமியார் சாணி சுற்றி கட்டம் போட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் இந்த மாதிரி தான் மாட்டுப் பொங்கல் படைப்போம்.
వచ్చిందే మళ్ళీ పడిపోయా.
புள்ளையார் மேல வந்து
చూసేస్తామా?
நம்ம எல்லாம் பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
கோலம் போட்டாச்சா?
ம், போட்டாச்சுங்க. கோலம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. இப்போ நம்ம மஞ்சள் குங்குமம் எல்லாம் பூசணி பாருங்க, புள்ளையாருக்கெல்லாம் பூசணி பூ வந்து நம்ம இங்க வச்சிருக்கோம். இந்த மாசம் வந்து பூசணி பூ வச்சுதான் சாணி மேல எல்லாம் படைப்பாங்க. இப்போ மஞ்சள் குங்குமம் வைக்க போறோம்.
అది రాదు బొమ్మ. అది ముందు.
దీన్ని బొట్టు పెట్టేది నేను చేయలే అట్లే.
దానికి కావాలంటే ఆ ఒరిజినల్ పసుపు అట్నే.
పట్టుకోండి, ఎలా ఈ మధ్య.
దాంట్లో ప్యాకెట్ ఎత్తుకొని చేసేది నేను. ఇది ఉన్నాయి ఇస్తే నేను ఎత్తురాలి.
ఇది పసుపు దీంట్లో ఉండింది అట్లనే. మమ్మ రా రా.
పట్టు ఆడండ్రా.
பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல். பொங்கி போச்சு நம்ம வீடியோ எடுக்கிறங்காட்டி.
இன்னொரு பொங்கு வரது.
எல்லாம் பாருங்க, பொங்கி போச்சு.
ఒకే పొంకనా?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேமரா எடுத்துன்னு வரங்காட்டிக்கு அது பொங்கி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது போயிடுச்சு, அவ்வளவுதான் பொங்கி. மாட்டு பொங்கல் இன்னைக்கு ஹாப்பியா போச்சு.
திரும்ப வரும்.
ఉండు ఉండు, రాని. ఇప్పుడు పట్టండి. ఇప్పుడు పట్టు పట్టేస్తే.
பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல்.
చెప్పండి రా బలంగా.
பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல்.
చెప్పురా నువ్వు కూడా.
மாட்டு பொங்கல் சொல்லணுமில்ல?
చెప్పు నాయనా.
பொங்கலோ
బలంగా చెప్పు. పొంగలో పొంగల్. చూడు పాప.
பொங்கல்.
పాప చూడు.
பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல்.
ఆడ మీ అమ్మకి ఇన్ని అట్లా చెప్పండా ఈడ ఎత్తేదానికి. వచ్చి నెలకడే వాళ్ళకి కూడా అయిపోయింది.
கண்ணாடி போயிட்டு பத்திரம். கண்ணாடி. கண்ணாடி எடுத்துக்கோ.
ஆ. கரெக்டாக தாங்க இருக்குது. அதை அப்படியே முட்டிட்டு அப்படியே வச்சிருங்க. ஆ, கரெக்டாக இருக்குது. அது கூட உரிச்சிட்டு வச்சிருது இந்த பக்கம் ஒன்று. சரி, இலை போடுறதுக்கு வேணும்ல. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிள்ளையாருக்கெல்லாம் மஞ்சள் வச்சு பொட்டு வைக்கலாம். நம்ம சாணி எடுத்து போட்டு இந்த மாதிரி வச்சு நம்ம பொட்டெல்லாம் வைப்போம்.
అన్ని ప్యాకెట్లు ఉండేస్తారు కుంకాలు. ఈడు పెద్ద ఉండేస్తారు.
నీళ్ళు కొంచెం సరిపోతుంది.
పెరగతా ఉంటావు కాలు మార్కంటే.
సరిపోనా?
పుచ్చుకో. గమ్మున పెట్టుకో. రెండు నెలలు అలాగా ఉండిపోతావు. అది ఏడాది కాదు ఈనేటప్పుడు.
வாலுக்கு வைக்கலையா?
పాక్ పాక్ పట్ల.
దీనికి బాగా పడుతుంది. తెల్లగా ఉంది.
నాలుగు, ఐదు, మూడు, మూడు. పెట్టు, పాక్ పెట్టు. రెండు పెట్టు.
ఉండమ్మా.
ఇప్పుడు ఒక వద్దు. అవును.
పాండ కదలేడు కదా.
కాసేది గమ్ముంది బుద్ధ.
దాన్ని తెలిసిపోయి వాళ్ళు ఏమో క్లీన్ చేసుకున్నారు దీనికి.
ముందే.
ఉండు బొమ్మక్క. ఏమా తనే పోతా కొంచెం బొమ్మ.
హౌ.
దీనికి లే. దానికి తెల్లంగా అంటే ఇడుస్తుంది.
అయ్యయ్యయ్యా.
அழகு கன்றுக்குட்டி. மஞ்சள் குங்கெல்லாம் வச்சு அழகா மாட்டுக்கு பூவெல்லாம் சுற்றியாச்சு. மாட்டு பொங்கல் அன்னைக்கு இப்படி தான் மாடெல்லாம் கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சிட்டோம்.
పాంద నిన్న పర్ణకాల.
ஓ, சூடு பத்திக்குது.
அது மாதிரி வச்சு கட்டு. அது மாதிரி.
సుబ్బులు తిప్పు, సుబ్బులు తీరా.
பூசணிக்கு இதே கரண்டியா போதுமா?
போதும். தட்டிடு அது. இன்னும் ரெடி போடு.
எந்த
பெருமுடி பாப்பா.
கவர் பண்ணி.
పోతుంది.
படி, படி.
చెప్పండి.
இருமா. அப்புறம் எல்லாரும் நின்னு சொல்லலாமா?
ఆ.
சொல்லலாமாடா? பொங்கலோ பொங்கல்.
3, 2, 1.
பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல்.
பொங்கல் மாட்டு பொங்கல். பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல். பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல். ఇన్ని అడికే.
எங்களெல்லாம் சேர்த்து அப்படியே எடுங்க மேல. ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மாட்டு பொங்கல் படைச்சாச்சு.
మొక్క.
నువ్వు మగేషా అందరు మగేష్.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாட்டு பொங்கல் எல்லாம் படைச்சாச்சு. எங்க ஊர்ல வந்து மாட்டு பொங்கல் இப்படி தான் படைப்பாங்க. உங்க ஊர்ல எப்படி படைப்பாங்கன்னு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரையும் வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கானை அழுத்துங்க. ஓகே, பாய். இந்த வீடியோ இத்துடன் முடித்துக்கிறேன். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
చెరుకు.